கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம். நாள் இருபத்தி ரெண்டு. ஏசாயா நாற்பத்தி நாலு எட்டு. நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று நம்மை தைரியப்படுத்தினவரை ஸ்தோத்தரிப்போம். ஆதியாகமம் பதினைந்து ஒன்னில இப்படிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று ஆபிரகாமை பார்த்து தைரியப்படுத்தி கர்த்தர் பேசினார். இன்னொரு வசனம் விதமாய் சொல்லுகிறது. லூக்கா எட்டு ஐம்பது, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு, அப்பொழுது அவள் ரட்சிக்கப்படுவாள் என்றார் இயேசு கிறிஸ்து. மத்தேயு பதினாலு இருபத்தி ஏழுல உடனே இயேசு அவர்களோட பேசி, நான் தான் பயப்படாதிருங்கள் என்று சொல்லி தைரியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் நாம் பயப்படுகிற அந்த சூழ்நிலையில சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் வரும்பொழுது நாம் என்ன பண்றோம், பயப்படுறோம், சோர்ந்து போகிறோம். இப்படிப்பட்ட கவலைகளை பார்த்து, ஆபத்துகளை பார்த்து, விபத்துகளை பார்த்து, நம்ம வீட்டில ஏற்படுகிற பிரச்சனைகளை பார்த்து பயந்து போய் கிடக்கிறோம். நம்முடைய சரீரத்தில் ஏற்படுகிற சூழ்நிலைகளை பார்த்து என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று பயந்து விடுகிறோம். சில நேரங்களிலே மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள் வரும்போது பயந்து கொண்டு இருக்கிறோம். நம் எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை, வருங்கால வாழ்க்கையை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளின் படிப்பின் காரியங்களை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியாக பயப்பட்டு பயப்பட்டு நாம் இருக்கிறதான சூழ்நிலை கர்த்தர் நம்மை பார்த்து தைரியப்படுத்துகிற வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இவ்விதமாய் நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மகா பெரிய பலனுமாய் கேடகமாய் இருந்ததுனால இன்றைக்கு நாம் கர்த்தரை நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்க வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கூட இவ்விதமாய் சொல்றார், பயப்படாதே, திடம் கொள்ளுங்கள் என்றார், விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் என்றார். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் ஏற்ற வேளையில அவருடைய வார்த்தையை கொடுத்து நம்மளை தைரியப்படுத்தி இருக்கிறார். பயப்படாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இவ்விதமா இந்த வருஷம் முழுக்க கர்த்தர் அந்த பயத்திலிருந்து நம்மளை பாதுகாத்து தைரியப்படுத்தின தேவனை நாம் நன்றி சொல்லி ஸ்தோத்தரித்து ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்க வாழ்க்கையில எங்களுடைய சூழ்நிலைகளில எத்தனையோ பயத்துக்குரிய காரியங்கள் நடுங்கி போய் அப்பா ஒடுக்கப்பட்டு சத்துருவினால் வருகிற போராட்டங்களிலும் நிந்தைகளிலும் அவமானங்களிலும் அப்பா சோதனைகளிலும் கண்ணிகளிலும் சிக்கிக்கொண்டு பயப்படும் போது, பயப்படாதே, நான் உனக்கு மகா பெரிய கேடகமாய் இருக்கிறேன் என்று ஆபிரகாமை பார்த்து சொன்ன தேவன் அப்பா சோத்திரம் சோத்திரம் அப்பா. இஸ்ரவேல் ஆண்டவரே, அந்த யவீரு மகளை அப்பா சோத்திரம் அவர் தகப்பனை பார்த்து சொன்னீரே, விசுவாசமுள்ளவனாய் இரு என்று சொல்லி அவ்விதமாய் ஆண்டவரே அப்படிப்பட்ட மரணத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகள் பயங்கள் கடந்து வந்த போதிலும் கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை கொடுத்து இந்த வருடம் முழுக்க எங்க குடும்பத்தில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, எதிர்காலத்துல எல்லாவற்றிலும் இருக்கிற பயங்களை நீக்கி எங்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தாவே நீர் தைரியப்படுத்தினதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே தைரியப்படுத்தி எங்களை பாதுகாத்ததுக்காக நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.